அவருடைய மாநாட்டில் அவர் பேசிய உரை மதவாத சக்திகளுக்கு எதிராக எதை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் உழை ஒழித்து விடலாம், ஓரங்கட்டி விடலாம். ஆனால் இந்த மதவாத சக்திகளை, இந்த இந்துத்துவ சக்திகளை அகற்ற வேண்டும் அவர் முன்னெடுப்பார் என்றால் அவர் இந்தியா கூட்டணியில் வருவதுதான் அவருக்கும் நல்லது, அவருடைய கொள்கை கோட்பாடுக்கும் நல்லது, எல்லோருக்கும் நல்லது. இதுதான் ஒரு யதார்த்தமாக ஒரு இந்திய பிரஜையாக நான் சொல்ல முடியும்.
சமீபத்தில் ஒரு திராவிட கட்சியினுடைய தலைவர் விஜய் அழைச்சார், எங்கிட்ட வந்து சேர்ந்துக்கங்க. இன்னைக்கு எந்த கட்சிகள்லாம் தமிழகத்துல காணாம போயிட்டு இருக்கோ அவங்கெல்லாம் இன்னைக்கு விஜயை துணை கூப்பிடுறாங்க. நீங்க வந்து எங்க கட்சியில சேர்ந்துக்குங்க, நீங்க வந்து காங்கிரஸ்ல சேருங்க, நீங்க எங்க கூட்டணியில சேருங்க. அதனால அண்ணன் selvaperunthogai அவர்களுக்கு நான் சொல்றக்கூடிய என்னன்னா, நீங்க விஜய் வைக்க விஜய் மீது அண்ணன் விஜய் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையை ஒரு பத்து சதவீதம் ராகுல் காந்தி ஐயா மேல வையுங்க அப்படின்னு அண்ணன் selvaperunthogai அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அன்பான அறிவுரை தெரிவிப்பதை என்னுடைய கடமையாக நான் கருதுகின்றேன். தேய தொடங்கிய கட்சிகள், இருப்பில்லாத கட்சிகள், இளைஞர்கள் அந்த கட்சியில சேர முடியாம இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களை யார் யாரையோ கூப்பிடுறாங்க. எனக்கு எதை இதே மதுரையில அண்ணன் செல்லூர் ராஜா அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை மறுபடியும் நினைவு கூற விரும்புகின்றேன். அவர் விஜயை கூப்பிட்டாரா இல்லையா? என் கட்சியில என்ன எங்க எங்களோட கூட்டணி போடுங்கன்னு கூப்பிட்டாரா இல்லையா? ஏன் கூப்பிட்டாரு? அவருக்கு தெரியும் அவர் கட்சி எப்படி இருக்கு. இன்னைக்கு அதே வேலையை selvaperunthogai அவங்க செய்யறாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. வளர்ந்து கொண்டிருக்கின்றோம், பலமாகி கொண்டிருக்கின்றோம், இளைஞர்கள் எங்க பக்கம் இருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் யாரையும் கூப்பிட வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லைங்க.